Welcome to Rahman TNPSC. நம்ம RAHMAN TNPSCயில் ஜென்ரல் சயின்ஸு இப்போ குரூப் 2, 2A, group 4ஓட ப்ரிலிம்ஸில் வந்து சிலபஸ் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சிலபஸ் படி ஜிஎஸ் டாப்பிக்கு டெய்லி ஒரு டெஸ்ட் சீரிஸ் மாதிரி பார்க்க போகிறோம். அது தேர்வு களம்ன்ற டைட்டிலில் இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். டெய்லி நீங்கள் என்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிறத டெஸ்கிரிப்ஷனில் போட்டுருவேன். அதை படிச்சுட்டு வாங்க. மறுநாள் அந்த டெஸ்ட்டுக்குரிய கொஸ்டின் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போட்டிருக்க வீடியோவில் உங்களோட ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களை செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து டெஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தான். நீங்கள் இதை கண்டிப்பாக அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம RAHMAN TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்குரிய டெஸ்ட்டோட டாபிக் வந்து முகவுரை, ப்ரீஆம்பிள்ங்கிறது தான். இந்திய அரசியலமைப்பின் ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை என்று அழைக்கப்படுவது முகப்புரை. முன்னுரைன்னு சொல்லலாம், திறவுகோல்னு சொல்லலாம். ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வரப்பட்ட நாள் 1946 டிசம்பர் 13. இதே இது குறிக்கோள் தீர்மானம் யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டாலும் ஜவஹர்லால் நேரு நம்மளுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எந்த நாட்டின் அரசியலமைப்பினை மாதிரியாக கொண்டு உருவாக்கப்பட்டது? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாடலை வச்சு தான் நம்மளோட அரசியலமைப்பில் இந்த முகப்புரை அப்படிங்கிறதையே கொண்டு வந்திருக்கோம். அதை கொண்டு வந்ததுக்கு காரணமாக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. அதனால தான் அடுத்தடுத்த கொஸ்டின் உங்களுக்கு கோர்வையாக வர மாதிரி கொடுத்துருக்கேன். இது நீங்கள் நோட்ஸ் எடுத்து படித்த மாதிரியும் இருக்கும், கொஸ்டினுக்கு ஆன்சர் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். அப்போ முதன் முதலில் அரசியலமைப்பில் முகவுரையை வழங்கிய நாடு எது அப்படின்னா அமெரிக்கா தான். அமெரிக்கா பார்த்து தான் நம்ம வந்து அந்த மாடலை எடுத்திருக்கோம். அப்போ முத முதல்ல கொண்டு வந்தவங்களும் யாருனாக்கா அமெரிக்கா தான் கொண்டு வந்திருக்காங்க. முகவுரையில் குறிப்பிட்டுள்ள குடியரசு, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற கருத்துக்கள் எந்த புரட்சியின் தாக்கத்தினால் சேர்க்கப்பட்டது? எந்த புரட்சியிலன்னா பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுத்திருக்கு. அதோட இயர் கேட்டாங்கன்னா 1917. ஆறாவது கொஸ்டின் வாங்க. சமூக நீதி, பொருளாதார நீதி மற்றும் அரசியல் நீதி போன்ற கருத்துக்கள் எந்த நாட்டினை மாதிரியாக கொண்டு முகவுரையில் சேர்க்கப்பட்டது? ரஷ்யா. ஏற்கனவே இப்போ நம்ம என்ன சொன்ன இடத்துல குடியரசு, சமத்துவம், சகோதரத்துவம் இந்த வார்த்தைகள் வந்தால் அது பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுக்கப்பட்டது. சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி, ஜஸ்டிஸ் வந்துச்சுன்னா அது வந்து எனது ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? ஒரு 4 கூற்று கொடுத்துருக்காங்க. அந்த 4 கூற்றுல எது சரியானதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. 3 கொடுத்துருக்காங்க. முகவுரை பகுதி நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டது. முகவுரையில் சொல்லியிருக்க விஷயம் வந்து சரியா தப்பா அப்படின்னு சொல்லி வந்து என்ன செய்ய முடியாது, யாரும் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டது. நீதிமன்றத்தின் மூலம் முகவுரைக்கு தீர்வு காண இயலாது. அது மேலே சொன்னது தான். நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டதுனாலே அதில் வந்து கோர்ட் வந்து தலையிட முடியாது. இந்திய அரசியலமைப்பு தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் இருந்தால் சரியான முடிவிற்கு வர நீதிமன்றம் முகவுரையை நாடலாம். மூணும் கொடுத்துருக்காங்க. இதில் மேற்கண்ட அனைத்தும் மூணுமே சரி. என்னென்னலாம் சரி? முகவுரை நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டது, அதுவும் சரி. நீதிமன்றத்தின் மூலம் முகவுரைக்கு தீர்வு காண முடியாது, ரெண்டாவதும் சரிதான். இந்திய அரசியலமைப்பு தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் இருந்தால் சரியான முடிவிற்கு வர முகவுரையை நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு சோர்ஸாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது மூணாவது. அப்போ மேற்கண்ட மூணும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? இந்த இடத்துலையும் வந்து என்ன அப்படின்னா நமக்கு ஒரு 4 கூற்று கொடுத்துருக்காங்க. முகவுரை அரசியலமைப்பின் பகுதிகளில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு 22 பகுதி இருக்குது. அதில் எந்த இடத்துலையாவது நம்மளுக்கு வந்து முகவுரை அப்படின்ற ஒரு பகுதி தனியாக இருக்கா அப்படின்னு கேட்டால் எதுவுமே இல்லை. முகவுரை மக்களே அதிகாரத்தின் தோற்றுவாய் என்று கூறுகிறது. ஏன்னா நம்ம வந்து முத முத ஆரம்பிக்கும் போது இறையாண்மை மிக்க அப்படின்னு தான் நம்ம ஆரம்பிப்போம். ஸோ அப்படி அதுக்கு என்ன அர்த்தம்? மக்கள்கிட்ட தான் அதிகாரம் அதிகமாக இருக்குது, சுதந்திரமான அதிகாரம் அவங்கள்ட்ட தான் இருக்குன்றது தான் அர்த்தம். முகவுரை மக்களை அதிகாரத்தின் தோற்றுவாய் என்று கூறுகிறது. அப்போ இது ரெண்டுமே சரியானது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு துவங்குகிறது, இதுவும் சரிதான். என்னடா இதெல்லாம் ஒரு கொஸ்டினை கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா நம்ம இந்தியாங்கிறது பாரத் அப்படின்ற எந்த பேரால் அழைக்கப்படுகிறது, பாரத் என்ற பேரால் அழைக்கப்படுகிறது. இந்த சிம்பிள் கொஸ்டின் குரூப் 1லேயே கேட்டிருக்காங்க. முகவுரையின் நோக்கம் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் அரசியல், சமுதாய, பொருளாதார மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதாகும். இந்த கொஸ்டினில் மேற்கண்ட அனைத்தும் சரி. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு திரும்ப ஒரு ரிப்பீட் பண்ணிடுவோம். முகமுறை வந்து அரசியலமைப்போட பகுதிகளில் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன்றுன்னு சொன்னால் அது சரி இல்லை, சரி இந்த கொஸ்டின் வந்து தப்பு. முகவுரை அரசியலமைப்பின் பகுதிகளில் ஒன்று அல்ல. முகவுரை இந்த இடத்துல வந்து அல்லன்னு வரணும். இந்த இடத்துல வந்து அல்லன்னு மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த இடத்துல முகவுரை வந்து அரசியலமைப்போட பகுதியில் ஒன்று கிடையாது. அது வந்து ஒரு உங்களுக்கு புக்கில் இருக்கக்கூடிய ஒரு இண்டெக்ஸ் மாதிரி தான் அது. முகவுரை மக்களை அதிகாரத்தின் தோற்றுவாய் என்று கூறுகிறது, அது சரியானது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை இந்திய மக்களாகிய நாம் என்று துவங்குகிறது, அதுவும் சரியானது. முகவுரையின் நோக்கம் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் அரசியல், சமுதாய, பொருளாதார மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதாகும், இதுவும் சரியானது. இதில் மேற்கண்ட அனைத்துங்கிறது நான் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கிறணும் அப்படின்னாக்கா அல்லன்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது முதல்ல முகவுரை அரசியலமைப்பின் பகுதி அல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க.
அடுத்த கொஸ்டின், முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஒரே ஒரு முறை தான் முகவுரை திருத்தப்பட்டுள்ளது. முகவுரையை அதன் அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் எந்த விதியின் மூலம் திருத்தலாம்? விதி 368. எந்த ஒரு அமெண்ட்மெண்ட்னாலும் இந்த சரத்து 368 மூலம் தான் நம்ம பண்ண முடியும்.
11வது கொஸ்டின், முகவுரையில் சமதர்ம, சமய சார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு என்ற வார்த்தைகள் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? அந்த இப்போ மேலே சொன்னேன் ஒரு முறை திருத்தப்பட்டதுன்னு, அதுக்குரிய வருஷம்தான் இது 1976 42வது சட்ட திருத்தம். இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமத்துவமிக்க டேஸ் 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 கொண்ட நாடு அப்படின்னு இருக்காங்க. அது இறையாண்மை மிக்க சமத்துவமிக்கன்னு ரெண்டு வார்த்தை கொடுத்துட்டாங்க. மிச்சம் உள்ள 3 வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. அது மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு கொண்ட நாடு. இந்த 5 வார்த்தையும் நீங்கள் வந்து ஆர்டரை ஞாபகம் வச்சுருக்கணும். இதை வந்து ஆர்டரை மாற்றியும் TNPSCயில் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அதை இங்கிலீஷில் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். SSDR அப்படிதான். ட்ரிபிள் எஸ்ங்கிறது சாவரின், சோசியலிஸ்ட், செக்யூலர், டெமோக்ராட்டிக் அப்படிங்கிறது. அந்த டிஆருங்கிறது டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படிங்கிறது. SSDR அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த சட்டத்திட்டத்தின் மூலமாக நம்ம ஆர்டரை கொண்டு வந்திருக்குது. இது ஜனவரி 26 1950 முகவுரையோட அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். மக்களாட்சி குடியரசு, அதாவது இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசு, இந்த மூணே மூணு வார்த்தை தான். SDR, sovereign, democratic, republic, இந்த 3 வார்த்தை மட்டும்தான் இருந்துச்சு எப்போ நம்ம குடியரசு வாங்குறப்ப. இப்போ திருத்தம் எப்போ கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா 1976க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த 5 வார்த்தையை அது வந்து சேர்ந்துருக்கு. இதோட ஆர்டரையும் ஒரு தடவை கேட்டிருக்காங்க TNPSCயில். அது கிளியராக அந்த 5 வார்த்தையை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. முகவுரை வழக்குகளை தேர்ந்தெடுக்க, முகவுரைக்கு தொடர்புடைய வழக்குகளை தேர்ந்தெடுக்கன்னு வரும் இந்த இடத்துல. ஸோ என்னென்ன வழக்கு அப்படின்னா பெருபாரி வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, LIC வழக்கு. இதில் இது மூணுமே வந்து என்னதான் சரியானது தான். இந்த 3 வழக்குமே முகவுரை சம்மந்தப்பட்ட வழக்கு தான். அடுத்த கொஸ்டின், பின்வரும் வழக்குகளின் வருடங்களை குறிப்பிடுக. எந்த ஒரு வழக்கு படித்தாலும் வருஷத்தோடையும் அதோட ஸ்டேட்டோடையும் லிங்க் பண்ணி படிங்க. பெருபாரி வழக்கு அப்படிங்கிறது 1960, கேசவானந்த பாரதி வழக்கு 1973, LIC வழக்கு 1995. அடுத்த கொஸ்டின், முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு எந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருக்காங்கன்னா பெருபாரி வழக்கு 1960. அதே இது முகவுரையை அதன் அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட வழக்கு வந்து என்ன? கேசவானந்த பாரதி வழக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றுலையும் ஒவ்வொரு ஹிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. முகவுரை அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு சொல்லப்பட்ட வழக்கு வந்து LIC வழக்கு. நல்லா பாருங்கள், முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்லன்னு சொன்னது பெருபாரி வழக்கு, அதோட ஒருங்கிணைந்த பகுதி தான் சொன்னது LIC வழக்கு. இடையில அதை திருத்தணும்னா அதோட அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்தலான்னு சொன்னது கேசவானந்த பாரதி வழக்கு. ஸோ பொறுத்துக. இதில் ஒவ்வொரு வார்த்தையும் கொடுத்து இந்த வார்த்தைகள் எல்லாமே முகவுரையில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 5 வார்த்தைகள் சேர்ந்ததை நம்ம முகவுரையில் ஃப்ரண்ட் பேஜில் வரும் அப்படின்னு. அந்த 5 வார்த்தையும் எந்தெந்த மொழி சொல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான். இறையாண்மை அப்படின்னா சூப்ரானஸ், மதச்சார்பின்மை அப்படின்னா செக்யூலம், மக்களாட்சி அப்படின்னா டெமாஸ் கிரஷியா, அதனால தான் டெமோக்ரஷியா அப்படின்னு சொல்லுவோம். சுதந்திரம்னா லிபர்ட்டின்னு சொல்லுவோம், அந்த லிபர். இதில் சூப்பரானஸ், செக்யூலம், லிபர் இது மூணும் லத்தீன் மொழி சொல். டெமாஸ் கிரஷியா இது ரெண்டும் வந்து கிரேக்க மொழி சொல். எப்பயுமே மக்களாட்சின்னு வந்துட்டாலே இந்த இடத்துல கிரேக்க நாட்டுக்கும் அதுக்கும் தான் அதிகம் ரிலேஷன் இருக்கும்.
அடுத்த கொஸ்டின், அனைத்து மதங்களையும் பாரபட்சமின்றி நடத்தப்படுவது சர்வ தர்ம சம்பவா அப்படி என்று அழைக்கப்படுது. மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம். அதேமாதிரி உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15. இந்த செப்டம்பர் 15 உலக மக்களாட்சி தினமாக ஐநா எப்போ அறிவிச்சிச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா 2007. ஸோ மக்களாட்சியின் தூண் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தேர்தல். இந்த முகவுரையை பற்றி வந்து என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, இந்த நம்மளோட நிறைய பேர் வந்து கருத்து சொல்லியிருப்பாங்க, கருத்தோ புகழாரமோ சொல்லியிருப்பாங்க. அதில் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நமது நீண்ட நாள் கனவு அப்படின்னா அல்லாடி கிருஷ்ணசாமி. நம்ம கண்ணை மூடி கனவு காணும்போது எல்லாமே வந்து ஒரு ஒரு அலசலசாக அப்படி தான் தெரியும். ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல அல்லாடி கிருஷ்ணசாமி அப்படிங்கிறது. அரசியலமைப்புடைய ஆன்மா, அது வந்து ஒரு பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதி, அது வந்து ஒரு அணிகலன், அது வந்து வழிகாட்டி, ஊன்றுகோல், அது ஒரு சொற்களஞ்சியம்னு சொல்லி ரொம்ப அதிகமாக புகழ்ந்திருப்பார். அவர் யாருன்னா தாக்கூர் தாஸ் பார்கவா. அடுத்து முகவுரையை கொண்டே அரசியலமைப்பு மதிப்பீடு செய்யப்படுகிறதுன்னு சொல்கிறது தாக்கூர் தாஸ் பார்கவா தான். அவர் தான். அதான் பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதின்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதனால தான் அதை வச்சு தான் நம்மளுடைய அரசியலமைப்பே வந்து என்னது மதிப்பீடு செய்யப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை அப்படின்னு சொன்னது ஏவி டைசி. அரசியலமைப்பின் அடையாள அட்டைன்னு சொன்னது பல்கிவாலா. நம்ம முதல்லாம் வந்து பால் வாங்கும்போது ஒரு கார்டு கொடுத்து தான் நம்ம வாங்குவோம். ஸோ ஒரு அடையாள அட்டை வாங்கியிருக்கோம்னா பல்கிவாலா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் அப்படின்னு சொல்றது KM Munshi. KM Munshi. அதை நம்ம என்ன சொல்லணும், மூஞ்சியை பார்த்தே நம்ம என்ன செய்வோம், ஜாதகத்தை சொல்லிடுவோம். அதனால இந்த இடத்துல ஜாதகம்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல KM முன்சின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்றது எர்னஸ்ட் பார்க்கர். பர்கராக இருந்தால் நம்ம என்ன செய்வோம்னாக்கா வெளிநாட்டுக்காரவங்களாம் சாப்பிட்ருவாங்க, நம்ம வந்து அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக அதை என்ன செய்வோம், திறந்து பார்ப்போம். அதனால் இந்திய அரசியலமைப்பு திறவுகோல்ங்கிறது எர்னஸ்ட் பர்கர். இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ரிலேட் பண்ணி படிச்சுக்கோங்க, என்றைக்குமே மறக்காது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமெரிக்காவை சிறப்பாக அமைந்தது, அமெரிக்காவை விட சிறப்பாக அமைந்துள்ளது. நமது அரசியலமைப்பின் உயிர் நாடியாக முகவுரை உள்ளது. உயிர் நாடின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அப்பயே வந்து நம்ம இதயத்தை பற்றி நம்ம ஞாபகம் வச்சுக்கிற முடியாது. அது ஹிதாயத்துல்லா அப்படிங்கிற பேரில். அதே இது அமெரிக்காவோட சிறப்பாக இருக்குன்னு சொல்லி ஒரு மனமார்ந்த ஒரு ஆழ்ந்து என்ன செஞ்சுருப்பாருன்னா அதை புகழ்ந்திருப்பார். அவர் யாராவது ஹிதாயத்துல்லா. உயிர் நாடி வந்தாலும் ஹிதாயத்துல்லான்னு சொல்லி சொல்லணும். அமெரிக்காவோட நம்ம பெஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னோம்னா அது ஹிதாயத்துல்லா தான் சொல்லணும். இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவான நாள் எப்போ? இறையாண்மை கொண்ட சுதந்திர நாடாக எப்போ உருவான? அந்த இறையாண்மைனாலே முழு சுதந்திரமும் மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். அது எப்போனா நம்மளுக்கு தெரியும், ஆகஸ்ட் 15 1947. சுதந்திர இந்தியா தன்னை ஒரு இறையாண்மையுள்ள குடியரசாக பிரகடனப்படுத்திய பொழுது என் டேஸ் என்பதை அதனுடைய தேசிய தாரக மந்திரமாக ஏற்றுக்கொண்டது அப்படின்னா சத்தியமேவ ஜெயதே, அதாவது வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது அந்த இது. இந்த இது வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இது கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருக்கிறது யார்கிட்ட இருக்குது அப்படின்னா இந்திய மக்கள். இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இந்த 30 கொஸ்டினையும் நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோங்க, ஃபஸ்ட்டு முகவுரைன்னு டாப்பிக்கில் மொதல் படிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த 30 கொஸ்டினை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வெறும் கொஸ்டினாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த ஆன்சரும் உங்களுக்கும் மேட்சாக இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் வந்து எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் எல்லாமே இருக்கும். இந்த ஆன்சரில் எது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டாபிக் வந்து அட்டவணைகள் பகுதிகள், இது ரெண்டு தான் கொடுக்க போகிறோம். இந்த அட்டவணை பகுதிகளிலேருந்து நாளைக்கு வீடியோ போடப்படும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து அதுக்குரிய கொஸ்டினும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும். நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பார்த்து ஆன்சரை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நோட் பண்ணி வச்சு படிங்க. இல்லைன்னா பிரிண்ட் எடுக்கிறீங்கன்னா அதை கரெக்டாக ஸ்டோர் பண்ணி ரெகுலராக படிக்க பாருங்கள். ஸோ நம்மளோட சேனலில் முன்னாடி எப்படி கவுன்சிலிங் எப்படி நடக்க போகுதுங்கிற வீடியோவும் போட்டுக்கிட்டே தான் இருக்கும். தமிழ் வைஸாக டாபிக் போட்டுக்கிட்டே இருக்கும், மேக்ஸ் வைஸாக டாபிக் போட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்காதவங்க முன்னாடி ப்ளேலிஸ்ட்டில் போய் எடுத்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.